அனைவருக்கும் வணக்கம். பெரிய வீடியோ நீங்கள் யாரும் பார்க்குறதில்ல, இருந்தாலும் போடுறேன். பார்க்குறவங்க பார்க்கட்டும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. எங்கேயோ ஒரு இடத்துல இந்த உயிர் குப்பையில் வீசி இந்த இன்னையோட எட்டு நாள் ஆயிடுச்சுங்க. இந்த குட்டி நம்மக்கிட்ட வந்து எட்டு நாளாக பல போராட்டங்கள், பல ட்ரீட்மெண்ட்டு, பல மருந்து மாத்திரைகளை அதை உள்ளே ஏற்றி அதை ஓரளவுக்கு ரெடி பண்ணி இன்றைக்கி கால் ஊண்டி நடக்கிறது அப்படின்னா இதெல்லாம் நம்மளை நம்மக்கிட்ட இல்லைங்க, கடவுள்கிட்ட இருக்கிறார். கடவுள் வந்து கஷ்டமோ சந்தோஷமோ துக்கமோ எதுவாக இருந்தாலும் ஒரு சிலருக்கு கொடுப்பாராமா. அதை யார் தாங்கக்கூடிய சக்தி இருக்கோ அவங்ககிட்ட கொடுப்பாராமா. இவங்கக்கிட்ட கொடுத்தா இவங்க தாங்குவாங்க அப்படின்னு சொல்லி ஒரு ஒரு இது வச்சு தான் கடவுள் வந்து கஷ்டம் எல்லாமே மன கஷ்டம் எல்லாமே கொடுப்பாராமா. அதே மாதிரி இந்த கடவுள் இத்தனை பேர் ரோட்டில் போகிறப்ப என்கிட்ட இந்த குட்டியை கொண்டு வந்து ஒப்படைச்சிருக்காரு அப்படின்னா இவகிட்ட போனால் இவ பண்ணுவா அப்படின்னு ஒரு நம்பிக்கையில் கடவுள் என்கிட்ட அந்த குழந்தைய ஒப்படைச்சிருக்கிறாரு. அது உங்கள் மாதிரி நல்ல உள்ளங்கள் வந்து உதவி பண்ணி இந்த குழந்தைகளுக்கு ஏதோ நீங்கள் கொடுக்கறத வச்சு இதுக்கு நான் ட்ரீட்மெண்ட் பண்ணி நல்ல முறையில் பண்ணி அதை ஒருத்தர்கிட்ட அடாப்ஷன் கொடுக்குற வரைக்கும் என்னோடய கடமையாக அதை நான் செஞ்சிட்ருக்கிறேன். இது உங்கள் உதவி, நீங்கள் இல்லாமல் இந்த குழந்தைய நம்ம ரெடி பண்ண முடியாது. உங்களோட ஊக்கு ஊ ஊக்குவித்தல், உங்களோட ஹெல்ப் மைண்டு எல்லாம் வச்சு தான் இந்த குழந்தைகளை நான் பார்த்துட்ருக்கிறேன். பார்க்குறது மட்டும்தான் என் வேலை, எல்லாம் மித்ததெல்லாம் நீங்கள் தான் பண்ணுறீங்க. என்னால் முடிஞ்ச அளவுக்கு அதை நீங்கள் கொடுக்கறத வச்சு இந்த குழந்தைகளை காப்பாற்றி ஒரு இடத்துல அடாப்ஷன் கொடுக்கறது என்னோடய வேலை. அப்புறம் எட்டு நாள் ஆச்சுங்க இன்றைக்கி வரைக்கும். டெய்லி ஹாஸ்பிட்டலுக்கு போக ஒரு நாள் விட்டு ஒரு நாள் எல்லா ட்ரீட்மெண்ட்டும் நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு பண்ணியாச்சு. ஆனால் எதுவுமே இல்லைன்னு சொல்லிட்டாங்க. ஆனால் நான்வெஜ்ஜு கொடுக்க வேண்டாம்னு சொல்லிட்டாங்க. பால் சாதம் தயிர் சாதம் மட்டும் கொடுக்க சொல்லியிருக்கிறாங்க. ஆனால் எல்லாத்துக்கும் எல்லா நேரத்தில் எல்லாம் கிடச்சிடாது இல்லையா? ஒரு சில குழந்தைகளுக்கு கடவுள் குழந்தைன்னு சொல்லுவோம்ல, அது இந்த லட்டு குட்டிக்கு இருக்காட்டிருக்கு. என்னை விட இந்த அக்காவுக்கு பெட்டுனா ரொம்ப பிடிக்கும். இந்த அக்கா ஒரு பெட் லவ்வர் தான். டெய்லி நான் ஹாஸ்பிட்டலுக்கு எடுத்துகிட்டு போகிறப்பெல்லாம் கடை வீதிக்கு போயிடுவேன். போய் இந்த அக்காட்ட கொஞ்ச நேரம் விட்டு விளையாட விட்டு தான் வருவேன். நான் எவ்வளோ சுத்தம் வச்சு சுத்தமாக இருந்து வச்சுருந்தாலும் இன்றைக்கி அவள் லட்டுவோட உடம்புல இருக்க அத்தனை உண்ணியும் அந்த அக்கா எடுத்து சுத்தம் பண்ணி இப்போ வரைக்கும் வச்சுட்டு நான் மூணு மணிக்கு தான் வீட்டுக்கே வந்தேன். காலையில் பதினோரு மணிக்கு போனால் மூணு மணி வரைக்கும் எல்லா கடையிலும் ஓடி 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 விளையாண்டுருந்தா, நல்லா தூங்கிட்டு இருந்தா. நல்லா ஆனதுக்கப்புறம் நிறைய பேர் அடாப்ஷன் கேட்குறீங்க லட்டுவை. கண்டிப்பாக நான் தருவேன். யார் நல்லா வளர்த்துறவங்களோ அவங்கள பார்த்து நான் கண்டிப்பாக இந்த லட்டுவை அடாப்ஷன் தருவேன். ஆனால் இப்போ தர்ற மாதிரி இல்லை, இன்னும் கொஞ்சம் லட்டு ரெடி ஆகட்டும், அதுக்கப்புறமா அதை அடாப்ஷன் கொடுக்குறதா இல்லையான்னு நான் முடிவு பண்ணணும். கடவுளோட அருள் தான் சொல்ல முடியும் இந்த குழந்தைய. ஆனால் இது ஒரு உயிர் தான் அப்படின்னு நினச்சிருந்தா அந்த குழந்தைய கொண்டு வந்து அந்த குப்பையில் வீசியிருக்க மாட்டாங்க இல்லையா? அந்த குப்பையில் வீசி அது சாப்பிட்றதுக்கு எதுவுமே இல்லாமல் அந்த குப்பையை சாப்பிட்றப்ப இது யார் கண்ணுலையோ ஒருத்தர் கண்ணில் படணும்னு சொல்லிட்டு அந்த குப்பை எடுக்கிற அந்த அம்மா, நகராட்சி அந்த அம்மா கண்ணில் பட்டு அந்த அம்மா அதை எடுத்து என்னை கூப்பிட்டு இந்த குட்டியை வச்சிரு சாமின்னு சொல்லிட்டு எட்டு நாளுக்கு அப்புறம் இன்றைக்கி அவங்க வந்து பார்த்துட்டு அவ்வளோ சந்தோஷப்பட்டு போகிறாங்க. நான் கூட நினச்சோம் இது ஏதாவது ஆயிருமோ என்னமோ நினச்சோம் சாமி. ஆனால் உங்கள்கிட்ட அந்த மனசு இருக்கிறனால அந்த குழந்தையும் நல்லா நடக்குது. இந்த குழந்தை இல்லை, எல்லா குழந்தையிலுமே நம்மளுக்கு வந்து அது ஒரு உயிர் தான் நினச்சி நம்ம பண்ணால் கண்டிப்பாக அந்த குழந்தையில நம்ம தேத்தி விடலாம். நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு இந்த குழந்தைகளுக்கு தொந்தரவு பண்ணாமல் இருக்கலாம். நம்மளால் முடிஞ்சால் நம்ம செய்யலாம், இல்லைன்னா ஒதுங்கி போகலாம். அது ஒன்றும் நம்மளை பண்ணாதுங்க. இருந்தால் கொடுக்குறோம், இல்லைன்னா அதை பார்த்துட்டே நம்ம விலகி போயிட்டா அது நம்ம இடத் நம்மக்கிட்ட சாப்பாடு இல்லைன்னா இன்னொரு இடத்த தேடி போயிட்டே இருக்கும். அது அது மாதிரி தாங்க இவங்க. நம்ம துன்புறுத்தாத வரைக்கும் அது நம்மளை எதுவும் பண்ணாது. நம்ம துன்புறுத்தினா அது தன்னோட குணத்தை காட்ட தான் செய்யும். அது சிலருக்கு புரியறதில்ல. புரிதல் இல்லாதவங்கள நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. நன்றி.